வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, நான் வந்து ஒரு பதிவு படித்தேன். நிறைய பேர் படிச்சிருப்பீங்க. அதை பற்றி தான் பேச போகிறேன். ஒரு காமனான ஒரு டாபிக். என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தா, திருமணம் அப்படிங்கிறது. அதாவது நான் படித்த அந்த பதிவில் வந்து என்ன போட்டிருந்தாங்க அப்படின்னா, திருமணம் செய்யாமலே வாழ்க்கையை வந்து கடந்து போயிட்டுருக்காங்க இல்லையா, அவங்களுடைய முதுமை காலம் வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு கற்பனையாக ஒருத்தர் வந்து எழுதியிருந்தார். அதை வாசிக்கும் பொழுது நம்மளுக்கும் வந்து அது உண்மைதான் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. ஏன்னா வந்து இந்த மாதிரி கல்யாணமே பண்ணாமல் இருக்கிறவங்க கடைசி காலத்தில் யாராவது நம்மளுக்கு ஹெல்ப் பண்ண மாட்டாங்களா அப்படிங்கிறத எதிர்பார்க்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருப்பாங்க. ஏன்னா வந்து அந்த வயசில் நம்ம யோசிச்சு எந்த பிரயோஜனமும் கிடையாது. நம்ம எப்போ கல்யாணம் பண்ணணுமோ அந்த வயசில் கல்யாணம் பண்ணிட்டாதான் நம்மளுக்கு முதுமை காலம் அப்படிங்கிறது ஒரு நார்மலான ஒரு முதுமை காலமாக இருக்கும். அதாவது என்ன அப்படின்னா, பிள்ளைங்களாம் வந்துட்டு கவனிக்காத பிள்ளைங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. வயசான காலத்தில் வந்து அப்பா அம்மாவை கவனிக்காத பிள்ளைங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படி இருந்தால் கூட முதுமை காலம் அப்படிங்கிறது, அந்த கடைசி காலம் அப்படிங்கிறது எப்போவுமே நம்மளுக்கு வந்து கல்யாண வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஒரு முதுமை காலம் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். கல்யாணம் ஆகாத ஒரு முதுமை காலம் அப்படிங்கிறது வேற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் நம்ம ஓடலாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நம்மளுக்கு ஒரு துணை தேவைப்படும், ஒரு பேச்சு துணைக்காவது ஒரு ஆள் வேணும் வீட்டில் அப்படின்னு தோணும். வீட்டில் வந்து பார்க்கும் பொழுது வெறுமையாக இருக்கும். வாழ்க்கையை திரும்பி பார்த்தீங்கன்னா வாழ்க்கையே வெறுமையாக இருக்கும். இன்றைய இளைஞர்கள் நிறைய பேர் சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, நான் வந்து நிறைய ட்ராவல் பண்ண விரும்புகிறேன். இந்த ட்ராவல் பண்ணணும் அப்படின்னு நான் நினைக்கும் பொழுது கல்யாணம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு பெரிய இடைஞ்சலாக தான் இருக்குது. அப்போ என்னுடைய ஆசைப்படி நம்ம வாழுறதுக்கு இந்த கல்யாணம் அப்படிங்கிறது இடைஞ்சலாக இருக்குது அப்படிங்கிறதுக்காகவே நிறைய பேர் வந்து கல்யாணத்தை வந்து தள்ளி போட்டுக்கிட்டே இருக்காங்க. வேணும்னே தள்ளி போடுறாங்க. நிறைய பேருக்கு நடக்க மாட்டேங்குது, அது வேற விஷயம். ஆனால் நிறைய பேர் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, எனக்கு என்னுடைய ஆம்பிஷனுக்கு, இப்போ நான் ட்ராவல் அப்படின்னு சொன்னேன், அதே மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ஆம்பிஷன் இருக்கும். ஸோ என்னுடைய ஆம்பிஷனுக்கு கல்யாணம் அப்படிங்கிறது ஒரு முட்டுக்கட்டையாக இருக்கும், அதனால நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க அதிகமாக இருக்காங்க இந்த தலைமுறையில். இதோடைய விளைவு அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா, ஒரு 40 வயசு 50 வயசு வரைக்கும் கூட நம்ம ஓட்டிடலாம், தனிமையாக இருந்து ஓட்டிடலாம். நம்மளுடைய ஆம்பிஷன் என்னவோ அது கூட ஓட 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 நம்மளுக்கு வந்து அந்த இதே தெரியாது, தனிமை அப்படிங்கிறது தெரியவே தெரியாது. ஏன்னா நம்மளுக்கு பிடிச்ச ஒரு வேலையை செய்யும் பொழுது அது நம்மளுக்கு டயர்டும் ஆக மாட்டோம், விரும்பியும் செய்வோம். புது புது விஷயங்கள் வந்தாலும் நம்ம கற்றுக்கிட்டு செய்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருப்போம். அப்படி இருக்கிற காலத்தில் வந்துட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு நம்ம வந்து ஒரு குடும்பம் அப்படி இப்படின்னு செட்டில் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம அதை பார்ப்போமா, குடும்பத்தை பார்ப்போமா, ஆம்பிஷனை பார்ப்போமா, செலவுகளை பார்ப்போமா, செலவுகளுக்காகவே ஓட வேண்டியிருக்குமே, இதெல்லாம் வந்துட்டு இந்த தலைமுறையினர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க.
ஆனால் என்ன அப்படின்னா, அந்த கல்யாண வயது அப்படிங்கிறது வந்து ஒரு இன்னொரு பதிவில் போட்டிருந்தாங்க. கல்யாண வயது அப்படிங்கிறது ஒவ்வொரு தலைமுறைக்கும் எப்படி மாறிக்கிட்டு வருது அப்படின்றத போட்டிருந்தாங்க. இன்னும் 2-3 தலைமுறைகளுக்கு முன்னாடி போய் பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு வந்து பெரியவளாயிட்டாளா அப்படின்னாலே வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. அதெல்லாம் வந்துட்டு நடந்திருக்கு. ஏன்னா இன்னும் அதுக்கு முன்னாடியே சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, அதுவும் நடந்திருக்கு நம்ம ஊர்களில். அதாவது என்ன அப்படின்னா, சிறு வயதிலேயே வந்துட்டு இவங்களுக்கு இவங்க தான் அப்படின்னு பேசி முடிச்சிருவாங்க. அது ஒரு இந்த குழந்தை கல்யாணம் மாதிரி ஒரு கல்யாணம் நடக்கும். நடந்து இவங்க இவங்க வீட்டிலே இருப்பாங்க, அவங்க அவங்க வீட்டிலே இருப்பாங்க. அப்புறம் வந்து ஒரு பருவ வயது வந்ததுக்கப்புறம் திரும்பவும் 2 பேருக்கும் வந்துட்டு சொந்தங்கள்லாம் சேர்ந்து அவர்கள் இருவருக்குமே கல்யாணம் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் தான் கல்யாண வாழ்க்கை அப்படிங்கிறது ஆரம்பிக்கும். இது வந்து ஆரம்ப காலகட்டத்தில் இருந்தது, நம்மளுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வந்து குழந்தை கல்யாணம் அது இதுன்னு சொல்லிட்டு அதை வந்து இது பண்ணிட்டாங்க. அதில் நிறைய மூட நம்பிக்கைகளும் வந்துடுச்சு. அதனால வந்துட்டு என்ன சொல்றது, ஒருத்தரை வந்து பேசி முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னால் சின்ன வயசுல நமக்கு உண்மை தெரியாது, தெரியாத வயசுல பேசி முடிச்சிருப்பாங்க. இன்கேஸ் ஏதோ ஒரு விஷயம் நடந்துருச்சு, தேவையில்லாத ஒரு விஷயம் நடந்துருச்சு, அந்த பெண் குழந்தை இறந்துட்டா அப்படின்னு சொன்னா அந்த ஆண் குழந்தைக்கு வேற ஒரு துணையை வந்து தேடிடுவாங்க. அதே அந்த ஆண் குழந்தை இறந்துட்டா பெண் குழந்தைக்கு வந்து இன்னொரு துணையை வந்து தேடவே மாட்டாங்க. கடைசி வரைக்கும் அவங்க சன்னியாசி மாதிரி வாழ்ந்து முடிச்சிட வேண்டியதுதான். ஸோ அந்த மாதிரியான மூட நம்பிக்கைகள்லாம் நிறைய வந்ததுனால இது வந்து தேவையில்லை, இந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அதுலேருந்து வெளியில வந்து அடுத்த கட்டமாக என்ன அப்படின்னா, ஒரு பெண் அப்படிங்கிறவள் வந்து பருவ வயது அடைந்தோடனே அவங்க வந்து வயதுக்கு வந்த உடனே வந்துட்டு அவங்கள வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு காலகட்டத்தில் இருந்துச்சு. அதாவது ஒரு பருவ வயது அப்படின்னா வந்து ஒரு 12-13 வயசு அப்படின்னு சொல்லலாம். மேக்சிமம் சொன்னால் ஒரு 14 வயசு. அந்த 14 வயசுலேயே வந்து பெண்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகிடும் ஒரு 2-3 தலைமுறைகளுக்கு முன்னாடி. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா 20 வயது ஆகணும், 21 வயது ஆகணும், அதுக்கப்புறம் வந்து மேஜர் ஆனதுக்கப்புறம் தான் கல்யாணம் ஆகணும், 18 வயசு ஆனதுக்கப்புறம் தான் கல்யாணம் நடக்கணும் அப்படின்லாம் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் பெண்ணின் திருமண வயது அப்படின்னு சொல்லிட்டு 21 வயசு அப்படின்னு எல்லாம் கொண்டு வந்தாங்க. இதெல்லாம் ஒரு காலத்தில் நடந்தது. ஆனால் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னு சொன்னால், பெண்கள் வந்து என்னுடைய ஆம்பிஷனுக்கு, என்னுடைய கோலுக்கு நான் வந்து இந்த மாதிரி போகணும், இந்த இடத்துல செட்டில் ஆகணும், இவ்வளோ சம்பாதிக்கணும், இப்படி வாழ்க்கை வாழணும், இதெல்லாம் நான் அனுபவிச்சுட்டு வேணா கல்யாணத்தை பற்றி யோசிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நினச்சிட்டாங்க. அது எனக்கு வந்து ஞாபகம் இருக்குது, எங்களுடைய ஆச்சி வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லுவாங்க. அது அவங்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லுவாங்க. ஏன்னா என்னிலேருந்து 2வது தலைமுறை அவ்வளோதான். ஆச்சின்னா என்ன, என் அப்பாவுடைய அம்மா அப்படிதான். ஸோ அவங்க வந்து எங்கள் அம்மா கிட்ட வந்து சொல்லும் பொழுது, ரொம்ப நாளாக வந்து எனக்கு மாப்பிள்ளையே கிடைக்கல அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது என்ன கதை அப்படின்னு கேட்டோன்னா, அவங்களுக்கு மாப்பிள்ளை பார்க்குறதுக்கு 13 வயசுலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாம். 16 வயசு வரைக்கும் அவங்களுக்கு வந்து மாப்பிள்ளையே அமையலையா. அதை வந்து பெரிய கதை மாதிரி சொல்லுவாங்க எங்ககிட்ட எங்கள் ஆச்சி. அது 16 வயசு வரைக்கும் எனக்கு வந்து மாப்பிள்ளையே அமையலம்மா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னடா இது 16 வயசு 16 வயசுக்கே எவ்வளோ ஃபீல் பண்ணி சொல்கிறீங்க. நம்மளேருந்து ஒரு 2 தலைமுறைக்கு முன்னாடி உள்ள விஷயத்தை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 20 வயசுலலாம் வந்துட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ என்னுடைய படித்த பிள்ளைங்களுக்கே வந்து நிறைய பேருக்கு அந்த மாதிரி ஆயிருக்கு. அதாவது என் கூட படித்த பெண் குழந்தைகளில் நிறைய பேருக்கு 10th முடிச்சோன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்கறது, 12th முடிச்சோன்னா கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படிங்கிறது எங்கள் ஊரில் ஒரு சகஜமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இன்றைக்கும் அப்படி தான். ஒரு பெண் குழந்தை 10th முடிச்சிட்டா அப்படின்னு சொன்னால் கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க, 12th முடிச்சிட்டா அப்படின்னா கல்யாணம் பண்ணி கொடுத்துருவாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்க படிப்பாங்க, அது வேற விஷயம். ஆனால் அந்த ஏஜ் இருக்குது பாருங்க, அந்த 16 வயதுலேருந்து 20 வயதுக்கு உண்டான அந்த ஏஜ் தான் வந்துட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கு சிறப்பான ஒரு ஏஜ் அப்படின்னா அந்த வயசு தான். நீ அந்த வயசுல வந்து அவ கல்யாணம் பண்ணி கொடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதை சார்ந்த விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு ஒழுங்காக நடக்கும். நம்மளுக்கு இப்போல்லாம் வந்து குழந்தையின்மை அப்படிங்கிறதே ஒரு பெரிய டாப்பிக்காக போயிட்டுருக்கு இல்லையா? ஸோ லேட் மேரேஜ் அப்படிங்கிறதும் குழந்தையின்மைக்கு ஒரு காரணமாக அமைந்து வருகிறது. இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 வயசுல இருக்கக்கூடிய ஒரு உடல் நலம் அப்படிங்கிறது உங்களுக்கு 30 வயசுல இருக்காது. அதுவே சில பேர் 35 வயசு 40 வயசுலலாம் கல்யாணம் பண்ணுறாங்க. இப்போ மேட்ரிமோனிலலாம் வந்துட்டு இந்த இதில் போடுவாங்க, ஞாயிற்றுக்கிழமை ஆனால் டிவியில் போடுவாங்க. அதில் வந்து பார்க்குறேன் பெண்கள் எல்லாமே வந்துட்டு 30 வயசுக்கு மேலே தான் இருக்கிறாங்க அதில் வர்றது. ஆண்கள் எல்லாமே 35 வயசுக்கு மேலே தான் இருக்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ வயசு ஆகிற வரைக்கும் என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கணும்னு தான் தோணுது. ஏன் வந்துட்டு கல்யாணம் அப்படிங்கிறது அந்த வயசுல பண்ணிடணும். 20 வயசு ஆச்சா கல்யாணத்தை பற்றி யோசிங்க, முதல்ல லைஃப்பில் செட்டில் ஆகுங்க. ஆம்பிஷனுங்கிறது அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ஏன் வந்துட்டு நீங்கள் ஒரு விஷயம் இருந்தால் இன்னொரு விஷயம் இருக்காதுன்னு நீங்கள் யோசிக்கிறீங்க, சரியான விஷயம்தான் அது. ஆனாலும் நம்மளுடைய கடைசி காலம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இதை தாண்டி பார்த்தோன்னா பேரண்ட்ஸுமே வந்துட்டு முன்ன போன தலைமுறையில் இருந்த மாதிரி இந்த தலைமுறையில் இல்லை. ஏன்னா கல்யாணம் அப்படின்னு வரும்பொழுது நம்ம குழந்தைகளுக்கு நம்ம நல்லா இருக்கும் பொழுதே கல்யாணம் பண்ணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு போன தலைமுறை பெற்றவர்களெல்லாம் வந்துட்டு அப்படிப்பட்ட ஒரு மைண்ட் செட்டில் இருந்தாங்க. ஆனால் இந்த தலைமுறையில் இருக்கக்கூடிய பெற்றோர்கள் வந்து அவங்க வந்து எப்போ கல்யாணத்தை பற்றி யோசிக்கிறாங்களோ அப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், அது அவங்களுடைய விருப்பம் அப்படிங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்க. இது என்னடா இது, குழந்தைங்க எங்கேயாவது கல்யாணத்தை பற்றி யோசிப்பாங்களா? நிறைய பேர் இருக்கிறாங்க, லவ் மேரேஜ் பண்ணிக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்களே லவ் பண்ணிட்டு வீட்டில் சொல்லி கல்யாணம் பண்ணிக்கிறவங்க நிறைய. இப்போல்லாம் வந்து மோஸ்ட்லி லவ் மேரேஜ் தான். அரேஞ்சு மேரேஜ் வந்து ரொம்ப ரேராக தான் இருக்கும். ஸோ லவ் மேரேஜ் பண்ணாதவங்களை வந்து ரொம்ப வந்து ஒரு மாதிரி என்னங்க நீங்கள் எப்படி நீங்கள் வந்து அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. இப்போ நான் வந்து மீடியா காலேஜில் படிச்சுட்டு இருக்கும் பொழுது எனக்கு வந்து ஜூனியர் ஒரு அடுத்த செட்டில் ஜாயின் பண்ண ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு கல்யாணம் ஆகலை. அவங்க வந்து என்னைய வந்து கேட்டாங்க, உங்களுக்கு வந்து லவ் மேரேஜா அரேஞ்ச் மேரேஜா அப்படின்னு கேட்டாங்க. இப்போ நான் வந்து சொன்னேன், எனக்கு வந்து அரேஞ்ச்டு மேரேஜ் தான்ப்பா, பேரண்ட்ஸ் தான் வந்து பார்த்து எனக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க அப்படின்னா. அடுத்த வார்த்தை அந்த பொண்ணு என்ன கேட்டா அப்படின்னா, எப்படி நீங்கள் அரேஞ்ச்டு மேரேஜுக்கு சம்மதிச்சிங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதாவது அரேஞ்ச்டு மேரேஜுக்கு சம்மதிக்கவே கூடாது அப்படிங்கிறது ஒரு மைண்ட் செட்டாக கொண்டு வந்துட்டாங்க இப்போல்லாம். அரேஞ்சு மேரேஜ்லேயும் லைஃப் நல்லா தான் இருக்கும். அது ஒன்றும் வந்து என்ன சொல்கிறது, ஒரு மன பொருத்தம் அப்படிங்கிறது அது காதல் திருமணமாக இருந்தாலும் சரி, பெற்றவங்க பார்த்து வைக்கிற ஒரு அரேஞ்ச்டு மேரேஜாக இருந்தாலும் சரி, மன பொருத்தம் அப்படிங்கிறது இல்லைன்னா அவ்வளோதான். ஆனால் மனப்பொருத்தம் இருந்ததுன்னா எந்த கல்யாணம் ஆனாலும் சிறப்பாக இருக்கும். ஏன்னா போன தலைமுறை வரைக்கும் வந்துட்டு காதல் திருமணம் வந்து அதிகமாக நடந்தது கிடையாது. பெற்றவங்க பார்த்து வச்ச திருமணம் தான் நிறைய இருக்கும். அதில் வந்து எல்லாருமே நல்லா தானே வாழ்ந்துட்டு இருந்தாங்க, டிவோர்ஸ்லாம் அதிகமாக நடக்கலையே. இப்போ வந்து எங்கள் இஷ்டத்துக்கு நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு இறங்கும்போது தான் அங்கே வந்துட்டு டிவோர்ஸ் கேஸே அதிகமாக வருது. அதுலேயும் டிவோர்ஸ் அப்படிங்கிறது நம்ம போய் அந்த கணக்கு எடுத்து பார்த்தோம்னா அதில் காதல் திருமணங்கள் தான் அதிகமாக டிவோர்ஸ் பண்ணிக்கிறாங்க அரேஞ்சு மேரேஜை விட. இதில் வந்து என்ன சொல்கிறது அப்படின்னே தெரியல. ஆனால் திருமணத்தை பற்றி எனக்கு ஒரே ஒரு கருத்து மட்டும் சொல்லணுங்க. திருமணம் அப்படிங்கிறது இந்த 20 வயதுலேருந்து 30 வயதுக்குள்ளே திருமணம் பண்ணிடணும். அதுதான் வந்து அதுக்கு பேர் தான் திருமணம். அதுக்கப்புறம் நீங்கள் பண்ணுறதெல்லாம் உங்கள் தேவைக்கு நீங்கள் பண்ணிக்கிறதோ இல்லை எல்லாரும் செட்டில் ஆகிட்டாங்க நான் செட்டில் ஆகணும் அப்படின்னு நினச்சி பண்ணுறதோ, அதுக்கப்புறம் வந்து அது அதோடைய விளைவுகளாக நிறைய வந்து ட்ராபேக் இருக்கும். இப்போ வந்து நான் மேட்ரிமோனியில் ஆட் போயிட்டு இருக்கும்போது பார்க்குறேன், ஒரு மாப்பிள்ளை 38 வயசு அப்படின்னு சொல்லிட்டு டிவியில் காமிக்கிறாங்க. இப்போ வந்து அவங்க ஆட் போடும்போதே அவங்களுக்கு வந்து 38 வயசு. இப்போ வந்து கல்யாணம் பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு குழந்தை பிறக்குதுன்னா ஒரு 40 வயசு 42 வயசு அந்த அப்போ தான் வந்துட்டு குழந்தை பிறக்கும். இப்போ குழந்தை காலேஜுக்கு போகும்போது இவங்க ரிட்டையர் ஆகிடுவாங்க இல்லையா? அப்போ அவங்களுக்கு கல்யாணம் பண்ணுறது வைக்கிறது இதெல்லாம் நிறைய சிரமங்கள் வரும். ஸோ 20 வயசு பெண்களுக்கு 20 வயசு, ஆண்களுக்கு 25 வயசு, இதுதான் கல்யாண வயசு. இந்த வயசில் கல்யாணம் பண்ணிருங்க. நீங்கள் என்ன ஆம்பிஷனில் இருந்தாலும் சரிதான், என்ன பெரிய சாதனை நான் உலகத்தில் படைக்க போகிறேன் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுட்டு இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு இந்த 20லேருந்து 25 வயசுக்குள்ளே கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடுங்க. அப்போ தான் வந்துட்டு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறத நீங்கள் அனுபவிக்க முடியும். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அது வேற மாதிரி ஒரு மாதிரி பிஸ்னஸ் மாதிரியான ஒரு வாழ்க்கையாக தான் அமையும். அதை வந்து நம்ம எந்த விதத்துலேயுமே வந்து திருமண வாழ்க்கை அப்படின்னு சொல்ல முடியாது. அது நிறைய டிஃபிகல்ட்டிஸும் இருக்கும். இப்போ நான் சொன்னல ஒரு கேஸ் 40 வயசு வரைக்கும் இப்போ தான் பொண்ணு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ 40 வயசுக்கு மேலே அப்படின்னா ஒரு 35 வயசுக்கு மேலே இருக்கிற பொண்ணை தான் அவங்க பார்ப்பாங்க. ஸோ 35 வயசு பொண்ணு 40 வயசு பையன் அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு குழந்தை பிறப்புலையும் நிறைய ட்ராபேக்ஸ் வரும். ஏன்னா ஏற்கனவே வந்து 30 வயசு தாண்டிடுச்சுனாலே பெண்களுக்கு கர்ப்பப்பையில் நிறைய வந்து சத்து குறைபாடுக்கு உண்டான விஷயங்கள் நிறைய நடக்க ஆரம்பிச்சிடும். 30 வயசுக்கு முன்னாடியே குழந்தை பிறப்பு அப்படிங்கிறத நம்ம வந்து முடிச்சிடணும். ஒரு 2 குழந்தை அப்படின்னா அந்த 30 வயசுக்கு முன்னாடி 2 குழந்தைய பெற்று முடிச்சிட்டாதான் நல்லது பெண்களுக்கு. 30 வயசுக்கு மேலே போகும் பொழுது அந்த கர்ப்பப்பையில் வந்துட்டு அந்த நீர் கட்டிகள் இருக்கிறது, அதுக்கப்புறம் அதை சார்ந்த விஷயங்கள் வயசாக ஆக 30 வயசுக்கு மேலேயே நம்மளுக்கு வந்து ஹெரிடிட்டி ப்ராப்ளம் எல்லாமே ஸ்டார்ட் ஆகிடும். அப்படி இருக்கும் பொழுது 30 வயசுக்கு மேலே நம்ம கர்ப்பப்பையிலையும் வந்து குறைபாடுகள் ஆரம்பிச்சிடும். அப்படி குறைபாடுகள் இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு குழந்தைய பெத்தெடுக்கிறீங்க அப்படின்னா அது உங்களுக்கும் நல்லது கிடையாது, குழந்தைக்கும் நல்லது கிடையாது. ஸோ இந்த ஒரு விஷயத்துக்காகவாவது சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கோங்க. சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கலைன்னா கூட கல்யாணமே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் இருக்கிறவங்க கூட உங்களுடைய கடைசி கால வாழ்க்கையை வந்து கண்டிப்பாக நினச்சி பார்த்து நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு தயாராகிட்டணும். ஏன்னா வந்து அந்த போஸ்டர் நீங்கள் ரீட் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருமே வந்து மைண்ட் சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா முதுமை காலத்தில் நமக்கு வந்து ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்டவங்களுக்கும் கல்யாணம் பண்ணிக்காமலே தனியாக கடைசி வரைக்கும் முரட்டு சிங்கிளாக வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களுக்கும் எப்படியான ஒரு முதுமை காலம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக அந்த போஸ்டில் போட்டிருந்தாங்க. அதாவது நம்ம பேசணும்னு நினைப்போம், அங்கே ஒருத்தருமே இருக்க மாட்டாங்க. நம்ம வீட்டில் நம்மளுக்கு வந்து ரொம்ப டயர்டாக இருக்கும்போது ஒரு தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடு அப்படின்னு சொல்கிறதுக்கு கேட்கணும்னு தோணும். ஆனால் அங்கே தண்ணி எடுத்துகிட்டு வந்து கொடுக்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் அந்த போஸ்ட்டில் போட்டிருந்தாங்க. நான் முடிஞ்சால் இந்த வீடியோட எண்டில் அந்த போஸ்ட்டை கூட நான் வந்து ஷேர் பண்ணுறேன், படித்து பாருங்கள். அண்ட் என்னுடைய அட்வைஸ் வந்து இதுதான், எப்போவுமே வந்து தனிமை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் இனிமையாக இருக்கும். தனிமையிலே இனிமை காண முடியுமா அப்படின்னு வந்து ஒரு பாட்டே பாடியிருக்காங்க. அது உண்மைதான். தனிமை அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் தான் நம்மளுக்கு இனிமையாக இருக்கும். அதுக்கு மேலே போச்சுன்னா தனிமை அப்படிங்கிறது கொடுமையாக இருக்கும். அந்த கொடுமையை நம்ம அனுபவிக்கக்கூடாது. ஸோ திருமணமே வேண்டாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறவங்க கொஞ்சம் யோசிங்க. இப்போ நல்லதாக இருக்கும், முதுமை காலத்தில் ரொம்ப கொடுமையாக இருக்கும். முதுமை காலத்தில் வந்து குழந்தைங்களால் கஷ்டத்தை அனுபவிக்கிறவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இருந்தாலும் கூட நம்மளுக்கு வந்து கஷ்டம்லாம் வேண்டாம், நல்லபடியாக செட்டில் ஆகுங்க, லைஃப்பை நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். ஓகேவா? இந்த போஸ்ட்டு பற்றி தான் நான் நீங்கள் ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிட்டேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய இந்த வெட்டி பேஜ் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஓகேவா? அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய்.